Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொரி உருண்டை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவும் சுலபமாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவும் ஈஸிங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. அதிலே ஹாஃப் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். 2 ஏலக்காய் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மாவு பதத்துக்கு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துடலாம். சர்க்கரை, பொட்டுக்கடலை, ஏலக்காய் இது மூணையும் நல்லா பொடியாக அரைச்சி இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை நல்லா சூடாக காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கை வெது வெதுப்பாக இருக்கிற அளவுக்கு சூடு ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி மாவில் சேர்த்துட்டு நம்ம கை விட்டு நல்லா பிசையணுங்க. சூடாக இருக்கும், பார்த்து செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அந்த நெய் இந்த பவுடரோட மிக்ஸ் அளவுக்கு கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணுங்க. அந்த அளவுக்கு ஈரப்பதமாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு கையில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு கிடச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவும் சுலபமாக குயிக்கான டைம்லேயே சூப்பராக பொரி உருண்டை செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா. Thank you.